நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியர்கள் வங்கி கணக்கில் மாத பென்ஷன் வழங்குவதில் அதிரடி மாற்றம், என்ன வகையான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, இந்த மாற்றத்தின் மூலமாக எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள் எந்தெந்த வங்கிகளில் பெறக்கூடிய, அதாவது குறிப்பிட்ட சில வங்கிகளில் வந்து ஓய்வூதியம் செலுத்துவதில் பெறுவதில் வந்து மாற்றங்கள் செய்யப்படுகிறதா, அனைத்து வங்கிகளுக்கும் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதா, இந்த உத்தரவின் அடிப்படையில் வந்து எந்தெந்த பென்ஷனர்கள் கூடுதல் சலுகைகளை பெற முடியும், ஏதேனும் புதிய சிக்கல்களை பெறக்கூடிய வகையில் அதிரடி மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது மாதந்தோறும் ஓய்வூதியம் வழங்கக்கூடிய நடைமுறையில் மாதந்தோறும் ஓய்வூதியம் வழங்கக்கூடிய ஓய்வூதியம் பெறக்கூடிய தேதிகளில் அதிரடி மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருப்பதாகவும் அதற்கான அறிவிப்புகளும் அதற்கான உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த கூடுதல் சலுகைகள் மூலமாக எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள் பயன்பெற முடியும், இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன, இதற்கான நிபந்தனைகள் என்ன என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். ஒவ்வொரு மாதமும் கடைசி வேலை நாளில் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு ஓய்வூதியத்தை வரவு வைக்க வேண்டும் என்று வங்கிகளுக்கு மத்திய நிதியமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. ஓய்வூதியம் வழங்குவதில் காலதாமதம் ஏற்படுவதாகவும் இதனால் நிதி சுமையும் மனக்கவலையும் ஏற்படுவதாகவும் ஓய்வூதியதாரர்களிடமிருந்து புகார்கள் எழுந்தது. இது தொடர்பாக ஓய்வூதியம் வழங்க அங்கீகரிக்கப்பட்ட வங்கிகளுக்கு நிதியமைச்சகத்தின் சார்பில் அலுவலக குறிப்பு கடந்த மாதம் அனுப்பப்பட்டுள்ளது. அதில் மார்ச் மாதம் தவிர மற்ற அனைத்து மாதங்களுக்கான ஓய்வூதியமும் அந்தந்த மாதத்தின் கடைசி வேலை நாளன்றே ஓய்வூதியதாரர்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கணக்கு முடித்தல் காரணமாக மார்ச் மாதத்திற்கான ஓய்வூதியம் மற்றும் ஏப்ரல் மாதத்தின் முதல் வேலை நாள் அன்று செலுத்தப்பட வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் அந்த நடைமுறையை பின்பற்றுவதை உறுதி செய்யும் வகையில் வங்கிகள் ஓய்வூதியத்தை வரவு வைத்தவுடன் அன்றை மின்னணு அறிக்கையை சமர்ப்பிக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளன. இதனை கடைபிடிக்க தவறினால் சம்பந்தப்பட்ட வங்கிகள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் வந்து பயன்பெறும் வகையில் வந்து குறிப்பாக ஒவ்வொரு மாதமும் ஓய்வூதியர்களுடைய வங்கிக் கணக்கில் வந்து பென்ஷன் பணம் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. அந்த பென்ஷன் பணம் வரவு வைப்பதில் வந்து காலதாமதம் ஏற்படுவதாகவும் இதனால் மனக்கவலை ஏற்படுவதாக ஓய்வூதியர்களிடமிருந்து பெறப்பட்ட கோரிக்கைகளின் அடிப்படையில் ஒவ்வொரு மாதமும் கடைசி வேலை நாள் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு ஓய்வூதியத்தை வரவு வைக்க வேண்டும் என்று வங்கிகளுக்கு மத்திய அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. இதில் சில நிபந்தனைகள் அடிப்படையில் வந்து இந்த உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் வந்து ஓய்வூதியம் வழங்க அங்கீகரிக்கப்பட்ட வங்கிகளுக்கு நிதியமைச்சகத்தின் சார்பில் அலுவலக குறிப்பு அனுப்பப்பட்டுள்ளது. அந்த அலுவலக குறிப்பில் மார்ச் மாதம் தவிர மற்ற அனைத்து மாதங்களுக்கான ஓய்வூதியமும் அந்தந்த மாதத்தின் கடைசி வேலை நாள் அன்றே ஓய்வூதியதாரர்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கணக்கு முடித்தல் காரணமாக மார்ச் மாதத்திற்கான ஓய்வூதியம் மட்டும் ஏப்ரல் மாதத்தின் முதல் வேலை நாள் அன்று வங்கி கணக்கில் செலுத்தப்பட வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக வந்து 12 மாதங்களில் வந்து மார்ச் மாதம் தவிர மற்ற அனைத்து 11 மாதங்களிலும் வந்து வங்கி கணக்கில் வந்து அந்தந்த மாதத்தின் கடைசி வேலை நாள் அன்று பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுடைய வங்கி கணக்கில் வர வைக்கப்பட வேண்டும் என்றும், குறிப்பாக வந்து மார்ச் மாதம் கணக்கு முடித்தல் காரணமாக அந்த ஏப்ரல் மாதத்தின் முதல் வேலை நாள் அன்று ஓய்வூதியர்களுடைய பென்ஷன் பணம் வங்கி கணக்கில் வர வைக்கப்பட வேண்டும் என்றும் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இவற்றை சரியாக கடைபிடிக்க வேண்டும் என்றும், இவற்றை கடைபிடிக்க தவறினால் சம்பந்தப்பட்ட வங்கிகள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்புகள், உத்தரவுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பாருங்க. வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.